வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நான்கு நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். நாட்டு மக்களின் வளர்ச்சியில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறக்கூடும் என்பதால் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லெபனானுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இன்று இந்தியா தாய்லாந்தை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று தமிழகம் வருகிறார். இன்று இரவு கோவைக்கு வரும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் உதகமண்டலம் செல்கிறார். குன்னூர் வெலிங்டனில் உள்ள ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நாளை அவர் கலந்து கொள்கிறார். நாளை மறுநாள் பழங்குடியின மக்களிடையே கலந்துரையாடும் குடியரசுத் தலைவர் மகளிர் சுய உதவிக் குழுவினரையும் சந்தித்து பேசுகிறார். வரும் சனிக்கிழமை கோயம்புத்தூர் செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து திருவாரூர் செல்கிறார். அங்குள்ள மத்திய பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்கவுள்ளார். குடியரசுத் தலைவரை வரவேற்பதற்காக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி நேற்று இரவு கோவை சென்றடைந்தார். குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி கோவை, நீலகிரி மாவட்டங்களில் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் வளர்ச்சியில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் தேசிய கூட்டுறவு வங்கிகள் சம்மேளனத்தின் வைரவிழா கொண்டாட்டங்களில் பங்கேற்று பேசிய அவர், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக கூறினார். அந்த பயணத்தில் கூட்டுறவுத்துறையின் பங்கு குறிப்பிடத்தக்கதாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டார். அனைத்து மக்களும் சீரான வளர்ச்சியை அடைய வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்படுவதாகவும், வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள், மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், கிராமப்புற கூட்டுறவு வங்கிகள் அதில் சிறப்பான பங்களிப்பை வழங்கி வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். அரசின் சேவைகள் வழங்குவதை மேம்படுத்துவதற்கு விண்வெளி அடிப்படையிலான தரவுகளை மத்திய அரசு பயன்படுத்தி வருவதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், டிஜிட்டல் அடிப்படையிலான தகவல்களை இதர அரசு தகவல்களுடன் ஒருங்கிணைத்து வழங்கி வருவதாக கூறினார். இதன் மூலம் முடிவுகளை எடுப்பதில் சரியான தகவல்களை வழங்கவும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தவும் வழிவகை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். புவி அறிவியல் துறையில் சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுத்திருப்பதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். குழந்தை திருமணம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தேசிய பிரச்சார இயக்கத்திற்கான இணையதளத்தை மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி இன்று புதுடெல்லியில் தொடங்கி வைக்கிறார். நாட்டில் குழந்தை திருமணங்களே இல்லாத நிலையை உருவாக்கும் வகையில் இந்த பிரச்சாரம் தொடங்கப்படுகிறது. மக்களிடையே இதுகுறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி குழந்தை திருமணங்களை தடுக்கும் வகையிலும் அதுபோன்ற சம்பவங்கள் குறித்த புகார்களை அளிக்கும் வகையிலும் இந்த பிரத்யேக இணையதளம் செயல்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் பெருமளவு பயனடைவார்கள் என்று மத்திய அரசு கூறியுள்ளது.
மகாராஷ்டிர மாநிலத்தில் பிஜேபி தலைமையிலான மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து புதிய அரசு அமைப்பதற்கான நடவடிக்கைகள் தொடங்கியுள்ளன. முதலமைச்சர் திரு ஏக்நாத் ஷிண்டே தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதற்கான கடிதத்தை ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணனை நேற்று சந்தித்து வழங்கினார். இருநூற்று எண்பத்தெட்டு தொகுதிகளைக் கொண்ட மகாராஷ்டிர சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி நூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. புதிய முதலமைச்சர் குறித்து கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுடன் ஆலோசனை நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே மகாராஷ்டிர தேர்தலில் பதிவான வாக்கு சதவீதம் குறித்து தனியார் இணையதளத்தில் வெளியான முரண்பட்ட தகவல்களை தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் புதுடெல்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அண்மையில் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. ராஞ்சியில் நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் திரு ஹேமந்த் சோரன் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்கவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து அடுத்த இரண்டு நாட்களில் தமிழகம் மற்றும் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாகப்பட்டினத்திலிருந்து நானூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து அறுநூற்று எழுபது கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையிலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருப்பதாக அது தெரிவித்துள்ளது. இது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழையும், திருவாரூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கையும், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. குமரிக்கடல் தொடங்கி தமிழக கடலோர மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்துள்ளது. கனமழை காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர் மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
விழுப்புரம், திருவள்ளூர், திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், ராமநாதபுரம், திருச்சி ஆகிய மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் இன்று பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃபிஜி, காமரோஸ், மடகாஸ்கர், சீசல்ஸ் ஆகிய தீவுகளில் புதிய சூரியசக்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் சர்வதேச சூரியசக்தி கூட்டமைப்புக்கும் இடையே கையெழுத்தாகியுள்ளது. புதுடெல்லியில் நேற்று இந்த கூட்டமைப்புடன் மத்திய வெளியுறவு அமைச்சகம் இதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்தோ பசிபிக் நாடுகளில் புதிய சூரியசக்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டு மில்லியன் டாலர் முதலீடு செய்வதற்கு இந்தியா ஏற்கனவே உறுதியளித்துள்ளது. லெபனானுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மேற்கொண்ட மத்தியஸ்த முயற்சியின் பயனாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும், எதுவரை இந்த ஒப்பந்தம் தொடரும் என்பதை லெபனானில் நிலவும் சூழலை பொறுத்து முடிவு செய்யப்படும் என்றும் திரு நெத்தன்யாகு தெரிவித்தார். ஒப்பந்தத்தின்படி தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேல் படைகளும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் வெளியேற முடிவு செய்யப்பட்டுள்ளது. கானாவில் அதிபர் தேர்தலுக்கான சிறப்பு வாக்குப்பதிவு அடுத்த மாதம் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கானா அதிபர் மற்றும் இருநூற்று எழுபத்தாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பாதுகாப்புத்துறையினர், ஊடகவியலாளர்கள், தேர்தல் அதிகாரிகளுக்கான சிறப்பு வாக்குப்பதிவு முன்கூட்டியே நடத்தப்படுகிறது. சிறப்பு வாக்குப்பதிவுக்காக முன்னூற்று இருபத்தெட்டு வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா தாய்லாந்தை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் இப்போட்டி மாலை மணி நான்கு நாற்பத்தைந்துக்கு தொடங்குகிறது. இத்தாலியில் நடைபெற்ற எட்டு வயதுக்குட்பட்டோருக்கான கேடட் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் திவித் ரெட்டி என்ற சிறுவன் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். அவர் சக வீரரான சாத்விக் ஸ்வெயினை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வென்றார். சாத்விக்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற டெல்லி பாட்னா அணிகளுக்கிடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. மற்றொரு ஆட்டத்தில் தமிழ்நாடு அணி உத்தரப்பிரதேச அணியை நாற்பதுக்கு இருபத்தாறு என்ற புள்ளிக்கணக்கில் வென்றது. இன்று நடைபெறும் ஆட்டங்களில் ஹரியானா புனே அணியையும் பெங்கால் குஜராத் அணியையும் எதிர்கொள்கின்றன. டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா போட்டிகளில் பங்கேற்பதற்கு நான்கு ஆண்டுகளுக்கு தடை விதித்து தேசிய போதைப்பொருள் தடுப்பு அமைப்பு உத்தரவிட்டுள்ளது. தேசிய அணி தேர்வின்போது போதைப்பொருள் தடுப்பு சோதனைக்கு ரத்த மாதிரியை வழங்க அவர் மறுத்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நான்கு நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். நாட்டு மக்களின் வளர்ச்சியில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறக்கூடும் என்பதால் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. லெபனானுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இன்று இந்தியா தாய்லாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.